இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பாசி பயிறு குழம்பு இது வந்து டிஃபன் ஐட்டத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மெயினாக தோசை சப்பாத்திக்கு இது சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை ஈஸியாக செஞ்சு எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பயிர் ஒரு கப்பு நம்ம எடுத்துக்கலாம். பாசி பயிறு நம்ம இதை நல்லா கழுவிட்டு ஒரு 3 டம்ளர் தண்ணி விட்டு குக்கரில் நல்லா விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து சாம்பார், குருமா இந்த மாதிரி அதையே வச்சு இது பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி செஞ்சோம்னா உடம்புக்கு நல்லது. பயிர் வகையெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா ஒன்று வாசத்துக்கு, தக்காளி ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பருப்பு ஒரு 2-3 விசில் 4 விசில் விட்டு எடுத்து வச்சுட்டோம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஜீரகம் தாளிச்சுக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கறிவேப்பிலை இதெல்லாம் நம்ம நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம இந்த மெத்தடில் செய்கிறப்ப வந்து டிஃபன் ஐட்டத்துக்கு தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். நம்ம சாதத்துக்குமே வந்து நம்ம சேனல்லே போட்டிருக்கோம் எப்படி பயிர் குழம்புல வைக்கிறதுன்ட்டு குழம்பு ரெசிபிஸ்லாம் கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் அது செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து பயிர் பாருங்கள், நம்ம ஒரு கப்பு பயிருக்கு வந்து 3 கப்பு தண்ணி அளவாக கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கணும், நல்லா தக்காளி நல்லா வதங்கிடும். இப்போ வந்து நம்ம வந்து உப்பு தேவையான அளவு நம்ம பயிர்லேயும் சேர்த்துக்கலாம். இதுக்கு மசாலான்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கறி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கறி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூனு. நம்ம சேனல்லே வந்து குழம்பு மிளகாத்தூள், கறி மிளகாத்தூள் ரெசிபீஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம். வீட்லேயே நம்ம எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் செய்யணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், லிங்க் கீழே கொடுக்குறேன். இப்போ இந்த மசாலா தூள்லாம் நல்லா வந்து கொஞ்சம் நம்ம அந்த தக்காளி வெங்காயத்துலேயே நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா தேவையில்லை. கொஞ்சம் நம்ம தக்காளி வெங்காயத்தில் நம்ம இதில் நல்லா மிளகாத்தூளோடு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கிற பயிர் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா இப்படியே வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணுன்னா நீங்கள் இன்னொரு ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கணும். நம்ம இன்னும் கொஞ்சம் நான் வந்து தண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இல்லை நீங்கள் திக்காக வேணும்னா நீங்கள் வந்து நார்த் இந்தியனில் கொஞ்சம் திக்காக தான் பருப்பு இந்த பருப்பு செய்வாங்க. நீங்கள் அப்படின்னா கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா நம்மளுக்கு இது நல்லா கொதித்து வரணும்.
நல்லா ஒரு 5 நிமிஷம் நம்மளுக்கு நல்லா கொதித்து வரட்டும். நம்ம இந்த குழம்பு வந்து சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், இட்லிக்குமே நல்லா தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து கொஞ்சமாக மல்லி இலை போட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். Thank you.